கோவையில் தான் முதல் ப்ரொமோஷன். ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த டிமாண்டி காலனி டூ டீம். கோவையில் ரசிகர்களை சந்தித்து அவர்களது கேள்விக்கு பதில் அளித்த அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அர்ச்சனா, அருண் பாண்டியன் உள்ளிட்ட டிமாண்டி காலனி டூ படக்குழுவினர். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி, ரமேஷ் திலக், சனத் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற படம் டிமாண்டி காலனி. திகிலான மேக்கிங்கில் கவனத்தை ஈர்த்த இதன் இரண்டாம் பாகம் ஏழு ஆண்டுகள் கழித்து உருவாகியுள்ளது. கோவையைச் சேர்ந்த பாபி பாலச்சந்திரன் தயாரிப்பில் முதல் பாகத்தை இயக்கிய அஜய் ஞானமுத்துவே இரண்டாம் பாகத்தையும் இயக்கியுள்ளார். அருள்நிதி நாயகனாக நடிக்கும் இப்படத்தில் பிரியா பவானி சங்கர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க அவருடன் அருண் பாண்டியன், பிக் பாஸ் புகழ் அர்ச்சனா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் முதல் ப்ரமோஷன் நிகழ்வு கோவை புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் ரசிகர்களின் முன்னிலையில் படக்குழுவினர் தோன்றியதோடு ரசிகர்களின் கைகளில் மைக்குகளை கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தனர். தொடர்ந்து ரசிகர்களின் கேள்விக்கு அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், பிக் பாஸ் புகழ் அர்ச்சனா, மீனாட்சி ஆகியோர் பதில் அளித்தனர்.
டைரக்டர் அஜய் ஞானமுத்து அவர்கிட்ட கொஸ்டின் கேட்க எங்க எங்க எங்க
Hi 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 hi.
So என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கோப்ரா வந்து த்ரீ இயர்ஸ் மேலே போயிருக்கு. கம்மியாக இருக்குமா? ஸோ அதுக்கேற்ற இது இருக்குமா? ஸோ அது கிரிப்பிங்காக இருக்குமா? அதுதான் என் கேள்வி.
இல்ல, கேள்வி கேட்க போறீங்க. கேள்வி யார்கிட்ட கேட்க போறீங்க? அருள் ஞானட்ட கேட்க போறீங்க. ஓகே.
ப்ரோ, என்னோட கொஸ்டின் என்னன்னா, உங்களுக்கு மட்டும் எப்படி ப்ரோ இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் கிடைக்குது? உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி நல்ல நல்ல கதையெல்லாம் கிடைக்குது?
எனக்கு செட் ஆகும்னு பார்ப்பேன். ஸோ ஆரம்ப காலத்துலேருந்தே நிறையா த்ரில்லர் பண்ணதுனால மேபி நிறையா த்ரில்லர் கதை எனக்கு வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே நல்லா பண்ணணும் தான் பண்ணுவாங்க.
ரொம்பவே Thank you sir.
Thanks, ரொம்ப thanks. Super.
Arulnithi sir கிட்ட கேட்கணும். First of all, thank you so much team, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு. உங்க இருக்கிற எல்லாத்தோட பெரிய பெரிய ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாரும். ஆஹ் அருள்நிதி அண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பார்க்கும்போது எங்க வீட்டில் ஒருத்தங்க மாதிரி நீங்க இருக்கீங்க. யதார்த்தமா நான் ரொம்ப ஹீரோப்பா அப்படிங்கிற அந்த பாஷ் இல்லாம ரொம்ப டவுன் டு அர்த்தா, ரொம்ப நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கீங்க. Thank you so much எங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுக்கறதுக்கு. Priya Bhavani Shankar ma'am, you are my most favourite actress இந்த ரீசெண்ட் டைம்ஸ். ஏன்னா உங்களை மாதிரி ஒரு க்ரோத் வந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல ஹம்பிளான கைண்டான ஒரு ஆக்ட்ரஸ் யாருமே கிடையாது. டு பி ஃப்ராங்க், யாருமே கண்டிப்பா இருக்க முடியாது. Thanks, அது ரொம்ப கஷ்டம். பட் கீப் அந்த ஸ்மைல் உங்ககிட்டயே இருக்கட்டும். அருள்நிதி சார், எனக்கு உங்களோட கேள்வி என்னன்னா, அது எனக்கு உங்களோட கேள்வி என்னன்னா,
காது வேடிக்கை பார்த்து
but to be frank, horror movie தான் இருக்கிறதுலே என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் நான் நினைப்பேன். ஏன்னா ஒரு ஹாரர் மூவிக்கு நம்ம கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், ஒர்க் நம்மளோட இதுவாக பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அது அடுத்த மூவிலேயே காப்பி ஆச்சுன்னா நம்ம ஈஸி ஈஸியாக வேனிஷ் ஆகிடும். பட் நீங்கள் பண்ண எல்லாமே ஹாரர் மூவிஸ் தான். ஆஹ் அந்த அப்பார்ட்மெண்ட்ல எடுத்த மூவிஸாக இருக்கட்டும், அந்த ரீசெண்டாக வந்த அந்த நம்ம இயர் லீப் இயர்க்கு போகிற மூவிஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு மூவிலையுமே உங்களோட ஆஹ் அந்த பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஓகே, அடுத்த படம் எப்படிப்பா எந்த மாதிரி ஹாரர்ப்பா பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் ரொம்ப பெரிய ஃபேன் ஃபார் டிமாண்டி ஒன். அந்த கீழே குதிச்சதுக்கு அப்புறம் சத்தியமாக சொல்றேன், ப்ராசஸ் இந்த மாதிரி பண்ணணும், ஃபேஸ் இப்படி இருக்கணும், இல்லை இந்த மாதிரி நம்ம கன்வே பண்றது இப்படி ரீச் ஆகணும்னு அதுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுவீங்களா? பயிருக்கு போனா கிடைக்காதுல்ல, அதனால மொத்தமா கேட்டுட்டேன்.
பதிலெல்லாம் சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா படம் லேடிஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். அதுவும் அந்த ஸ்ரீனி கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொஞ்சம் சீரியஸாகவே இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கில்லித்தனமாக பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த படத்தில் எல்லாரோட இதுதான் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு ஒரு சீனும் நான் நடிச்சு நடிச்சு காட்டுவார் எங்களுக்கு. அதுவும் பிரியா பிரியா பவானி சங்கரும் நாங்கள் போய் மனோஜ் பார்க்கும்போது, ச்சே, இந்த அத்தை பண்ணும்போது நல்லா இருந்துச்சு, இந்த படமும் அந்த அளவுக்கு இல்லை சொல்லிட்டு அப்படிதான். பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய கேள்வி கேட்டால்
டீமுக்கு எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதா பேசுறது?
பேசுங்களேன்.
டீமுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அருள்நிதி சார், உங்க as a- நான் ஒரு ஆஸ்பைரிங் ஆக்டர். நான் உங்க the way of உங்கள் ஆக்டிங், சட்டிலான ஆக்டிங் வந்து நான் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அஹ் அதனால உங்களை உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தயவு செய்து டிப்ஸ்லாம் கேட்டுறாதீங்க.
அஹ் ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ், ஒரே ஒரு டிப், என்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். Thank you.